அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்பாளனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களை படைத்ததன் நோக்கத்தை திருமறை குரானிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் அழகிய செயல்கள் செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காக நாம் இந்த வாழ்க்கையையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இந்த வாழ்க்கையை நாம் உமக்கு ஏற்படுத்தியதற்கான நோக்கம், இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சோதனைகளின் போது அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சோதனையை அனுபவிப்ப அனுபவிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். அந்த சோதனையின் போது அழகிய செயல்களுக்குரியவர்கள் யார்? அந்த சோதனையின் போது அல்லாஹ் தரக்கூடிய அந்த சோதனையின் போது அவர் அல்லாஹுவின் பக்கம் திரும்புகிறாரா அல்லது அல்லாஹுடைய பாதையை விட்டு வெளியேறுகிறாரா என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியதாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தியதற்கு இந்த வாழ்வை ஏற்படுத்தியதற்கான நோக்கம் நம்மை சோதிப்பதற்காக. அந்த சோதனையில் நாம் வெற்றி கொள்ளப்பட வேண்டும், அதன் மூலம் நாம் சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான வசனங்களில் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களுக்கு சோதனை வந்து கொண்டே இருக்கும், மனிதர்களுக்கே சோதனை வரும். அந்த மனிதர்களில் அதிகம் சோதனைக்குள்ளா உள்ளாக்கப்படுபவர்கள் யார்? இறை நம்பிக்கையாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் இறை நம்பிக்கை கொண்டு விட்டோம், நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாம் ஏற்று நடந்து கொண்டிருக்கிறோம், ஐவேளை தொழுகை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம், இன்னும் இதர வணக்கங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், எனவே நம்மளை எந்த ஒரு சோதனையும் நம்மளை அணுகாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அஹசிபன் நாஸ், மனிதர்களே நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா, ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா, நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டு விட்டீர்கள் என்பதற்காக உங்களை நாம் சும்மா விட்டுருவோம், உங்களை நாங்கள் சோதிக்காமல் விட்டுவிடுவோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், நீ வந்து இறை நம்பிக்கை கொண்டு விட்ட, என் மீது நம்பிக்கை வைத்து விட்ட, என்னை சார்ந்து நீ வந்து விட்ட, அதனால உனக்கு இந்த உலகத்தில் நான் சோதனை தரமாட்டேன், ஈஸியாக இலகுவாக நீ நீ சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ் சொல்லுகிறான், அப்படி செல்ல முடியாது. வஹும் லா யுஃப்தனுன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? அல்லாஹ் அடுத்து சொல்றான், வலக்கது ஃபத்தன் அல்லதீன மின் கபிலிகும், இந்த சோதனை உங்களுக்கு மட்டும் வரல, இந்த சமுதாயத்திற்கு மட்டும் இந்த சோதனை வரல. இதற்கு முன்னால் ஏராளமான சமுதாயங்கள் சென்றிருக்கிறது. எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா சமுதாயத்தில் உள்ள இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனையை கொடுத்து கொண்டே இருந்தான். அல்லாஹ் அடுத்தது சொல்றான், ஃபயஅலமன் ஃபயஅலமல்லாஹுல்லதீன சதக்கு, உங்களில் உண்மையாளர்கள் யார் என்பதை பிரித்தறிவதற்காகவும், வயஅலமன்னல் காதிபீன், உங்களில் பொய்யர் யார் என்பதை அறிவதற்காகவும் நாம் இந்த சோதனையை ஏற்படுத்துகிறோம். அல்லாஹ் சொல்றான், இந்த சோதனையை நாம் எதற்கு ஏற்படுத்துகிறோம்? இந்த சோதனையின் போது மனிதன் என் பக்கம் திரும்புகிறானா? இது அல்லாஹ்விடம் இருந்து வந்த சோதனை. ஏராளமான மக்களுக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. இதற்கு முன்னால் சென்ற எல்லா சமுதாயத்திற்கும் சோதனை வந்து கொண்டே இருந்தது. அவர்களெல்லாம் எப்படி சென்றார்கள்? அந்த வழியில் அவன் செல்றானா, இல்லை அல்லாஹுடைய பாதையை நோக்கி அல்லாஹுடைய பாதையை நோக்கி அல்லாஹ்விடம் மீண்டு தௌபா செஞ்சு செஞ்ச பாவங்களுக்கு செய் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த சோதனைகளுக்கெல்லாம் மீண்டு அல்லாஹ்விடம் வருகிறானா என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனை ஏற்படுத்துகிறான். ஏராளமான வசனங்கள் திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு, அதாவது இறை நம்பிக்கையாளர்களுக்கு சோதனை சோதனை வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஏராளமான வசனங்கள் திருமறை குரானில் பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான். அதே போல இன்னொரு வசனம், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன். உங்களில் தியாகிகள் யார் என்று அறியப்படாமல் வெளிக்காட்டப்படாமலும், பொறுமையாளர்கள் சாபிரின் பொறுமையாளர்கள் யார் என்று வெளிக்காட்டப்படாமலும் நீங்கள் இலகுவாக சொர்க்கம் சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், நீ ஈமான் கொண்டுட்ட, அதனால நீ சொர்க்கம் சென்றுடலாம். உன்னுடைய தியாகத்தை நீ வெளிக்காட்டாமல் உன்னுடைய பொறுமையுடைய எட்ஜு கடைசி பாயிண்ட் வரை நீ செல்லாம நீ சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ் கேட்கிறான், அப்படிலாம் நீ செல்ல முடியாது. அதே வச அதே போன்ற இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலல் ஜன்னா வலம்மா யஹ்திக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும் மஸ்அத்ஹுமுல் பக்ஸாஉ வதர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன் சென்றோர் அடைந்த சோதனைகளை நீங்கள் அடையாமல் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் எண்ணிக்கொ நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்கள்? மஸ்ஹத்துஹுமுல் பக்ஸாஉ வதர்ரா, அவர்கள் வறுமையினாலும் வறுமையினாலும் பசியினாலும் நோயினாலும் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள் என்றால் அல்லாஹ் அந்த வசனத்தோட தொடர்ச்சியில சொல்றான், ஹத்தா யகூல ரசூல், அவர்களுடைய இருந்த அந்த இறை தூதர்கள் அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று இறை தூதர்களும் இறை தூதருடன் இருந்த வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ், இறை தூதரும் இறை தூதருடன் இருந்த இறை நம்பிக்கையாளர்களும் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் உழுக்கப்பட்டார்கள். அல்லாஹ் கடைசியான வசனத்தை முடிக்கிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் உதவி மிக அருகில் இருக்கிறது.
நமக்கு எந் எந்த ஒரு சோதனை நமக்கு வந்தாலும் அதற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு இன்பத்தை நமக்கு வைத்திருக்கிறான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அதிகம் சோதனை வரும். யாருமே இறை நம்பிக்கையாளர்களில் யாருமே விதிவிலக்கு கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு சோதனை வந்து கொண்டே இருக்கும். இறை நம்பிக்கையாளர்களில் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள், இறை நம்பிக்கையாளர்களின் மிக உயர்ந்த நிலை அடைந்த இறை தூதர்கள் சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு ஆறுதலாக குர்ஆனிலே ஏராளமான வரலாறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறுதியாக வந்த நம்முடைய தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி சோதித்தான்? பயங்கரமான சோதனை. தன்னுடைய நபித்துவத்திற்கு முன்னாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனிப்பட்ட மனித தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். நம்மில் எந்த ஒரு மனிதரும் அடைய முடியாத அளவிற்கு இங்கே ஒரு ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்கோம். இந்த ஐம்பது பேர் அனுபவித்த சோதனை மொத்தமாக ரசூல்லா அனுபவிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் புறந் பிறந்து சிறு பிராயத்திலே அவருடைய தாய் தந்தை மரணித்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அனாதையாக்கப்படுகிறார்கள். தனிப்பட்ட மனிதன் என்ற அடிப்படை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சோதனை வருகிறது. பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடித்து அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கையால் அடக்கம் செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய சோதனை இது! நம்மள எத்தனை பேருக்கு இந்த சோதனை வந்திருக்கும்? நம் ஒன்று நம்மளுடைய அத்தா அம்மா மூத்தா போயிருப்பாங்க, ஒன்று அத்தா மூத்தா போயிருப்பாங்க, இல்லை நம்மளுடைய அம்மா மூத்தா போயிருப்பாங்க நம்ம இருக்கிறதுல, இல்லைன்னா நம்மளுடைய பிள்ளைகள் மூத்தா போயிருப்பாங்க. இது எல்லாம் ஒன்று சேராக மொத்த சோதனை ஒன்றா வந்தது யாருக்கு? ரசுல்லாக்கு. அப்போ கூட ரசுல்லா பொறுமையாளர்களாக இருந்தார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி ஹுஸ்வத்துன் ஹஸனா. இந்த நபியிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முன்மாதிரி இருக்கிறது. அவர்கள் பொறுமை, அவர்கள் சோதனையின் போது எப்படி பொறுமையாளர்களாக இருந்தார்கள், எப்படி அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பினார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலும் கூறுகிறான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலும் நாம் அதை படிப்பினையாக எடுக்க முடியும். எனவே நமக்கு வரக்கூடிய சோதனைகளின் போது நம்ம அல்லாஹ்வுடைய தூதர்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். பிறகு இஸ்லா அல்லாஹ்வுடைய தூதர் இறை தூதராக ஆக்கப்படுகிறார்கள். நாற்பது வயதிற்கு அப்புறம் இறை தூதராக ஆக்கப்பட்டதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர்கள் இன்னும் கடுமையான சோதனைகள் வருது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொந்த ஊரில் அவர் பிறந்து இத்தனை வருஷம் வாழ்ந்த ஒரு ஊரில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த ஊரில் நாற்பது வயசு நாற்பது வயசு வாழ்ந்தாங்க. நாற்பது வருஷம் வாழ்ந்த வாழ்ந்தப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய பேர் அந்த ஊரில் அல் அமீன், அல் சா அஸ் சாதிக், உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்று பேர் வாங்கினாங்க. அந்த தூதரை அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? கடைசியாக அல்லாஹ் அல்லாஹுடைய தூதராக ஆக்கப்பட்ட பிறகு அல்லாஹுடைய செய்திகளை அவர்கள் சொல்லும் போது என்ன செஞ்சாங்க? இவரை விரட்டி அடித்தார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு ஆரம்ப காலத்தில் இறை செய்தி வருது. இறை செய்தி வந் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை செய்தியை வந்து அல்லாஹுடைய தூதரிடத்தில் சொல்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் பயப்படுறாங்க, புதுசாக ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி இடத்துல போய் சொல்கிறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, வாங்க நம்ம ஊரில் ஒருத்தர் வேதங்களை படித்தவர் இருக்கார், முன்னாடி வேதங்களை படித்த ஒரு ஒரு ச ஒரு நபர் இருக்கார், அவர்கிட்ட போய் நம்ம கேட்போம், இதை பற்றி கேட்போம்னு சொல்லிட்டு வராக்காத் இப்னு நௌஃபுல்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் அவர் வந்து இதற்கு முன்னால் வந்த வேதங்களை படித்த ஒரு நபர், அறிஞர். அவர் சொல்கிறாரு, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இது எல்லாம் இது வந்து இறைவனுடைய செய்தி. எப்படி மூசாவிற்கு நாமோஸ் என்று ஒருவரை அல்லாஹ் இறக்கினானோ அதே போல அதே ஜிப்ரீல் தான் உங்களிடமும் வந்து இறை செய்தியை சொல்ல வந்திருக்கிறார், நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரக்காத் இப்னு நௌஃபுல் சொல்கிறாரு. நான் எனக்கு அல்லாஹ் வந்து உடல் திடகாத்தத்தை தர வேண்டுமே, எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இளமையை நீட்டிக்க வேண்டுமே. ஏன்னு கேட்குறாங்க ரசூல்லா, இந்த மக்கள் உங்களை இந்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கும் போது நான் உங்களுடன் பலமாக நிற்க வேண்டுமே. அப்போ ரசூல்லா சிரிச்சிட்டு கேட்குறாங்க, இந்த மக்களா என்னை வந்து விரட்டி அடிப்பாங்க? நான் இத்தனை வருஷம் இவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக உண்மையாளர்களாக இருந்தேன், இந்த மக்களா என்னை விரட்டி அடிப்பாங்க? அப்போ அவர் சொல்றாரு, வரக்காத் இப்னு நௌஃபுல் சொல்றாரு, ஆமா, இந்த மக்கள் தான் உங்களை விரட்டி அடிப்பார்கள், உங்களை மட்டும் இல்லை, இதற்கு முன்னால் வந்த எல்லா தூதர்களையும் அவர்கள் இப்படிதான் செய்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர்களுக்கு ஏராளமான சோதனைகள் வந்தது. மார்க்கத்தை கடைபிடிக்கும் போது அல்லாஹ்வுடைய செய்திகளை மக்களிடத்தில் சொல்லும் போதும் ஏராளமான சோதனைகளை அவர்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எதிரிகளிடமிருந்து எங்களுக்கு கடுமையாக சோதனை வருகிறது, எங்களை போட்டு துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள், மனதாலும் சரி உடலாலும் சரி எங்களை அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், எங்களை வந்து மனசுக்கு மனசை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த இதற்கு முன்னால் ஓதி காட்டிய வசனத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்கிறாங்க, அம் ஹசிபத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா வலம்மா யஹ்திக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும். இதற்கு முன்னால் ஓது நம்ம அந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஈஸியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவர் வந்து என்ன செய்யலை, தப்பா எதுவும் வந்து கேட்கல. அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படிலாம் எங்களுக்கு சோதனை வருது, எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. நீங்கள் ஈஸியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த வசனத்தை சொல்லி காட்டுறாங்க. இறை தூதரும் இறை தூதருடன் இருந்த இறை நம்பிக்கையாளர்களும் உழுக்கப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று. அந்த அளவுக்கு சோதனை நம்ம அடையலை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் முன் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. என்ன, முன்னாடி இருந்த சமுதாயத்தில் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எப்படி சோதனை வந்தது, அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னதற்காக அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு குழி தோண்டி அவர்களை அந்த குழிக்குள்ளே இறக்கி இரும்பா இரும்பாலான சீப்புகளை வைத்து அவர்களுடைய உடல்கள் முழுவதும் கீறுறாங்க. சதை தனியாக, நரம்புகள் தனியாக, எலும்பு எலும்பு வரை அது போய் கிழிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களை நோண்டுறாங்க. அப்போது கூட அவர்கள் என்ன செய்யலை, இது மாதிரி கேட்கல.
அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும்னு கேட்கல. அவருடைய ஈமான் ஒருபோதும் குறையவில்லை அவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, ஆமன்து பில்லா, நாங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டோம், அதிலே இருப்போம் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இறை நம்பிக்கையாளர்களுக்கு நமக்கு வாழ்வில் அவ்வப்போது சோதனை வந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனைகளை நாம் எவ்வாறு கடக்க வேண்டும்? இப்படி சோதனை வருதுல, அல்லாஹ் அல்லாஹ் பொறுத்தவரையும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் ஒரு சோதனை வருது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை இப்படி தான் வரும். அந்த பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி பாதுகாக்கணும், அந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி வெளியே வரணும்? இந்த சோதனை வருது, இந்த சோதனையெல்லாம் சொல்லியாச்சு, மனிதனுக்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு சோதனை வரும். இப்போ இந்த இறை இந்த இறை நம்பிக்கையாளர்கள் இதில் என்ன பண்ணணும், இந்த சோதனையிலிருந்து எப்படி வந்து அவங்க வந்து சரியான பாதைக்கு அல்லாஹுவின் பக்கம் திரும்ப வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ் வந்து ஏராளமான இடத்துல சொல்ற, அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் அல்லாஹும் ஏராளமான இடங்கள்ல சொல்லி சொல்கிறாங்க. அந்த அதற்கு முன்னாடி அல்லாஹுடைய வெற்றி, இந்த சோதனையின் போது யார் பொறுமை பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கூலி? அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சூரா பக்கரால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தனிப்பட்ட மக்களுக்கு வரக்கூடிய சோதனை, அதையும் நாம் கேட்ட வசனம் தான். வல நபுலு அன்னக்கும் பிஷையின் மினல் ஹவுஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களை ஓரளவு பயத்தாலும் அச்சத்தாலும் உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய உங்கள் கூட இருக்கக்கூடிய உயிர்களை பறித்து நாம் சோதிப்போம். வ பஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூட இருக்கிற அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளத்தில் ஒரு பயத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிப்பான். நம்மளுடைய பொருளாதாரத்தை எடுத்து சோதிப்பான். நமக்கு மிக விருப்பமானவர்கள் நம்முடைய தாயையோ நம்முடைய பிள்ளையையோ நமக்கு மிக விருப்பமான நண்பர்களையோ நம்ம கூட இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் எடுத்து சோதிப்பான். இந்த நேரங்களில் எல்லாம் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, பஷீரி சாபிரின், அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதோட தொடர்ச்சியில் சொல்கிறான். இறை நம்பிக்கையாளர்கள் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இறை நம்பிக்கையாளர்கள் இந்த சோதனைகளின் போது அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் காலு, அவர்கள் சொல்லார் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அல்லாஹ்விடமே திருப்பி கொண்டு செல்லப்படுவார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படியே தொடர்ச்சியில் சொல்கிறான், உலாஇக அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வரஹ்மா, இத்தகைய இத்தகையோர் மீது அவர்களின் இடம் இறைவனிடமிருந்து மன்னிப்பும் அருளும் உண்டு. திருப்பி சொல்கிறான், அவர்களுக்கு உலாய்க ஹுமுல் முஹ்ததுன், அவர்களே நேர்வழி பெற்றவர்கள். ரெண்டு முறை அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பும், யார் அந்த சோதனையின் போது பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பும் அருளும் வரும். உலாய்க்க, திருப்பி அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க்க அவர்களுக்கு அவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பொறுமை சோதனையின் போது பொறுமையாக இருந்தவரை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்படி நாம் சோதனைகளின் போது பொறுமையாக இருந்தால் ஏராளமான நன்மைகள் நமக்கு வருது. அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல மூன்றாவது அத்தியாயம் இறுதி வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, இஸ்பிரு, நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள், வசாபிரு, நீங்கள் பொறுமையில் மிகைத்து விடுங்கள், பிறரை நீங்கள் மிகைத்து விடுங்கள், வராபித்து, நீங்கள் உறுதியாக இருங்கள், வத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்களே வெற்றியாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த பொறுமையாளர்களுக்கு சொல்கிறான், யார் பொறுமையாக சோதனைகளின் போது குடும்ப விஷயத்தில் இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில் நாம் தாவா பணியில் இந்த விஷய தௌஹீத்தை ஏற்று நடக்கக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி, யார் அந்த பொறுமையை மேற்கொள்கிறார்களோ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அது அந்த நேரத்தில் பொறுமை ஏற் பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்செய்தி கூறக்கூடியவர்களாக இருக்கிறான். அப்போ நாம் ஏற்படக்கூடிய சோதனைகளின் போது நாம் பொறுமையை காக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், சரி சோதனை வந்துடுச்சு, சோதனைலாம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லியாச்சு, சோதனையின் போது பொறுமையாக இருந்தால் இந்தந்த கூலிலாம் அல்லாஹ் சொல்லிட்டான், சொர்க்கம் கிடச்சிரும், வெற்றியாளர்கள்னு சொல்லிட்டான். அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்தது அந்த சோதனை வரும்போது எப்படி பொறுமையாக இருக்கிறது? ஏன்னா மனிதன் என்ற அடிப்படையில் பலவீனங்கள் ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் சொல்கிறான். மனி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மனிதனுக்கு பலவீனம் ஏற்படும், சோதனையின் போது ஏதாச்சும் பேசிடுவான், அல்லாஹ் ஏசிடுவான், தவறான ஒரு வழியை நோக்கி சென்று விடுவான். இன்று இளைஞர்கள் எல்லாம் செல்கிறாங்களே, சோதனை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, போதை போதை வஸ்துக்களுக்கு போகிறாங்களே, அதனால அல்லாஹ் சொல்கிறான் அந்த பொறுமை பொறுமையாக எப்படி இருக்கணும். ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு சோதனை வந்துச்சுன்னா, அல்லாஹ்விடமிருந்து ஒரு சோதனை வந்துச்சுன்னா அது விதியில் இருந்து தான் வருது. நாம் பிறப்பதற்கு முன்னால் அந்த அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இந்த சோதனையெல்லாம் நமக்கு வரும், இப்படிலாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதிவிட்டான். எப் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே என்ன செஞ்சிட்டான், உலகம் படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் எழுதிட்டான். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது, சோதனைகள் வரும்போது இதெல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி நடக்குது, இதெல்லாம் விதியின்படி நடக்கிறது என்று நம்முடைய மனசை முதலில் அமைதிப்படுத்த வேண்டும். பிறகு என்ன செய்யணும், அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க இந்த விஷயத்தை, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ் சோதிப்பதற்கு காரணத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க. நம்ம எதுக்கு வந்து இறை நம்பிக்கையாளர்களை சோதிக்கிறோம்? அவர் அவனுக்கு ஒரு கவலை வந்தாலோ, அவனுக்கு ஒரு துக்கம் வந்தாலோ, அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலோ, இறை நம்பிக்கையாளர்களுக்கு கவலை, துக்கம், கஷ்டம், அவனுடைய காலில் குத்துதுல சின்ன முள், அது கூட என்ன செய்யுமா, அந்த காலில் குத்தக்கூடிய முள்ளு கூட அவனுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியதாக இருக்கு. ரெண்டே விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம், எந்த ஒரு சோதனை வந்தாலும் அதை இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது, இது விதியில் உள்ளது என்று நாம் மாற வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் நமக்கு நலவை நாடுகிறான். நாம் செய்த பாவங்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மன்னிக்க நாடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்றான, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மா மரணத்தை சுவைத்தை சுவைத்தை தீரும். வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, மறுமை நாளில் தான் அவருடைய கூலிகள் முழுமையாக வழங்கப்படும். ஃபமன் ஜுஹ்ஸிஹ அனின்னார் வ உத்ஹிலல் ஜன்னா ஃபக்கத் ஃபாஸ், யார் நரக நெருப்பிலிருந்து வெளி வெளிவந்து விட்டார்களோ, சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்களோ, உதுஹிலல் ஜன்னா, யார் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்களோ, ஃபக்கத் ஃபாஸ், அதுதான் உண்மையான வெற்றி நல்லா சொல்கிறானே. அதற்கான ஒரு தயாரிப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகிறான். நமக்கு சோதனை வரும்போது நாம் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்துக்கு போயிட்டு வெளில வர சொல்லலை. ஃபமன் ஜுஹ்ஸிஹ அனின்னார், யார் நரக நெருப்பிலிருந்து தூரமாக்கப்படுகிறார்களோ, வ உதுஹிலல் ஜன்னா, யார் சொர்க்கத்தில் நுழை நுழைகிறார்களோ, ஃபக்கத் ஃபாஸ், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். அந்த உண்மையான வெற்றிக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நமக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையில் சில கவலைகளை ஏற்படுத்துகிறான். நம்முடைய பொருளாதாரங்களை அல்லாஹ் பறிக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயணித்துக் கொண்டிருந்த நம்முடைய நண்பர் நம்மிடத்திலிருந்து பிரிகிறாரு. எல்லா விஷயமும் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கவலைகளும் ஒவ்வொரு சோதனைகளும் இது எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அல்லாஹ் இதை எனக்கு நாடியதற்கான நோக்கம் அல்லாஹ் என்னை மன்னிக்கணும்னு நாடுறான். அதன் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்வதற்கு ஆசைப்படுகிறான் என்று ஒவ்வொருவரும் நாம் நினைக்க வேண்டும். அதே போல் அல்லாஹ் அல்லாஹ் மனிதனுடைய இயல்பே ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எனக்கு மட்டும் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சோதனை வந்துருச்சு. அந்த சோதனை எனக்கு மட்டும் இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? நான் போட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஆ நான் எனக்கு மட்டும் தான் இந்த உலகத்தில் வந்துச்சா? ஒன்றும் இல்லை, காலேஜ் படிக்கிறோம், எல்லாரும் வந்து பாஸ் ஆகிட்டாங்க, நான் மட்டும் அரியர் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வேன்? போட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். எல்லாரும் பாஸ் ஆகிட்டாங்களே, நான் மட்டும் அரியர் வச்சுட்டு உட்காந்துருக்கேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதே ஒரு பத்து பேர் என்னோட சேர்ந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து அரியர் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான் என்ன செய்வேன்? கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன். நம்ம கம்பெனிக்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க, அடுத்த செம்மு நம்ம அவங்களோட அரியர் எழுதலாம் அப்படின்னு நினச்சி என்ன செய்வோம்? மனிதனுடைய இயல்பான நிலை அதான். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வோம்? பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கான்னு பார்ப்போம். ஓ, நம்ம வீட்டில் மட்டும் தான் கரண்ட் போயிருக்கா? இல்லை இல்லை, பக்கத்து வீட்லேயும் கரண்ட் போயிருக்கு. அப்போ ஒரு சோதனை, அல்லாஹ்வுடைய தூதர் இது இதை ஒத்த மாதிரி ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க. இறை நம்பிக்கையாளர்கள் இருக்காங்க, அவங்க இது மாதிரி சோதனை வரும்போது என்ன செய்யணுமா? அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களை பார்க்கணும். அதான் அவர்களுக்கு அவர்களோட அதிகம் சோதனை செய்யப்பட்டவர்களை பார்க்கணும். அவர்களுக்கு இப்போ ஒரு விஷயம் இருக்குது, எப்படி சொல்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, உங்களுடைய கீழ்நிலையில் உள்ளவரை நீங்கள் பாருங்கள், அவர்கள் உங்களை விட அதிகம் சோதனை செய்யப்பட்டவர்களை நீங்கள் பாருங்கள், அப்போ தான் அல்லாஹ் உங்களுக்கு செய்த நியமத்துகளை நீங்கள் என்ன செய்யலாம், கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு சோதனை வரும்போது நம்ம என்ன செய்யணும்? நம்ம நமக்கு கீழே இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு தலைவலிக்கு தலைவலி தான் இருக்குது, அல்லாஹ் எனக்கு தலைவலியை கொடுத்துட்டானே, பயங்கரமான தலைவலிக்குது அப்படின்னு நம்ம நினச்சி என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நமக்கு இன்னொருத்தர் இருப்பார், அவருக்கு பார்த்தா உடம்பு ஃபுல்லாக வலியாக இருக்கும், நடக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இன்னொரு ஆள் அவருக்கு என்ன செய்யணும், பணிவிடை செய்யக்கூடிய நிலைமையில் அவர் ஏற்பட்டிருப்பார். அப்போ அப்போ அவரை நினச்சி நம்ம பார்க்கணும், அல்லாஹ் அவருக்கு கொடுத்த சோதனை எனக்கு தரல, எனக்கு அல்லாஹ் இந்த அளவுக்கு ஒரு நியாமத்து செஞ்சுருக்கானே.
அதே போல் பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, கடன் ஆயிடுச்சு, ஃபுல்லாக லாஸ் நமக்கு. அப்போ என்ன செய் அப்போ அதே தான் அல்லாஹ் வந்து நமக்கு இதோட நிப்பாட்டிட்டான், ஒரு பத்து லட்ச ரூபா தான் நமக்கு லாஸ் ஆகிருக்கு, அவர் பாரு ஒரு கோடி ரூபா அவருக்கு லாஸ் ஆகிடுச்சு, அல்லாஹ் இதோட நமக்கு நிப்பாட்டிட்டான் என்று சொல்லி நம்மளுக்கு நமக்கு கீழ் உள்ளவர்களை, நம்மளோட அதிகம் சோதனை செய்யப்பட்டவர்களை பார்த்து நாம் என்ன செய்யணும், அந்த சோதனைக்கான ஒரு தீர்வை நாம் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மூணே விஷயம் தான். அல்லாஹ் முதலில் விதியை நாம் விதியிலிருந்து தான் அல்லாஹ் தான் நமக்கு நாடினான் என்று நாம் நம்ப வேண்டும். நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளும் அல்லாஹ்விடம் இருந்து தான் வருது, அது என்னுடைய நலவுக்காக தான் வருது, என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக தான் வருது. அதே போல் நம்மோட அதிகம் சோதனை செய்யப்பட்டவர்களை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ரசுல்லாவுக்கு சொல்லி காட்டுறான். ரசுல்லா ரசுல்லா இடத்துல வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்ன செய்கிறாங்க, வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து நல்லா உட்காந்துருக்கீங்க, நல்லா தான் இருக்கீங்க, திடீர்னு என்கிட்ட உங்களுக்கு வந்து இறை செய்தி வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதை நான் எப்படி நம்ப முடியும் சொல்லுங்கள், எப்படி நாங்கள் நம்புறது அப்படின்னு கேட்கையில், நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, இறை செய்தி வர்றதை எங்களுக்கு காட்டுங்க, எப்படி வருதுன்னு ஏ ஏடு மூலமாக காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் அப்போ அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், உனக்காச்சும் பரவாயில்லப்பா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி தெரியுமா கேட்டாங்க அவருடைய அவங்களுடைய மக்கள், அல்லாஹ்வே நேரில் வர சொல்லுங்க. அப்போ இது அல்லாஹ்வுடைய தூதர் கவலை கொள்கிறாங்க, இப்படி கேட்குறாங்களே, இறை தூதர் நம்ப மாட்டுறாங்களே, அல்லாஹ்வுடைய செய்தியை நம்ப மாட்டுறாங்களேன்னு சொல்லையில அல்லாஹ்வுடைய செய்தியை நேரில் இறங்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். நபியே நீ கவலைப்படாத, உனக்கு முன்னாடி செஞ்சார் மூசா அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு இதுக்கு மேலே அவங்க கேட்டாங்க, அல்லாஹ்வே நேரில் வந்து செய்தியை சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ் அறிவுரை சொல்கிறான், உன்னை விட அதிகம் சோதிக்கப்பட்டவரை நீ பார். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அடிக்கடி பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அருள் புரியணும், அவருடைய மக்கள் இதை விட கடுமையான கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கள் அடிக்கடி அவர்களுடைய உரைகளில் அவருடைய அறிவுரையின் போது சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே நாம் சோதனைகளின் போது பொறுமையை காக்கக்கூடியவர்களாக, அந்த பொறுமையில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தரக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே அந்த பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் சொன்ன இந்த மூன்று விஷயங்கள், ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்ன அந்த மூணு விஷயத்தை நம் மனசில் எடுத்துக்கொண்டு சோதனைகளின் போது பொறுமையாளர்களாக இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.